காவிரி நதிநீர் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார். அதனை நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களோடு நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் சையது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் மேகதாது அணை குறித்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசியிருக்கிறார். அவர் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய பேசத் தொடங்கிய எழுந்து நின்ற அந்த கணத்தில் நேரலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சட்டப்பேரவையில் இருக்கிறது. அதே போன்று அதிமுகவினுடைய ஒரு முக்கிய அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார், முன்னாள் முதலமைச்சராக இருக்கிறார். மக்களுடைய குரலாக, விவசாயிகளுடைய குரலாக, விவசாயிகளுடைய பாதுகாவலனாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது மேகதாது அணை கட்டுகிற விவகாரத்தில் அதிமுக ஆட்சியில் எப்படியெல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தப்பட்டது. திமுக இன்றைக்கு விட்டு கொடுத்துவிட்டு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிடம் இது குறித்து எதையுமே வலியுறுத்தாமல், அதாவது இரட்டை வேடம் போடக்கூடிய நிலையை தோலுரிக்கிற பொழுது நேரலையை துண்டிப்பது என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய ஒரு செயலை இந்த விடியா திமுக அரசு கையில் எடுத்துக்கிறது. குறிப்பாக நீதிமன்றம் ஏற்கனவே நேரலையை துண்டிக்க கூடாது, நாடாளுமன்றம் அதே போன்று மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து சபைகளுடைய உரைகளெல்லாம் நேரடியாக நேரடி ஒளிபரப்பு செய்கின்ற பொழுது தமிழக சட்டமன்றத்தினுடைய அந்த உரைகளை விவாதங்களை ஏன் நேரலை செய்யக்கூடாது என்கிற விவாதத்தையும் அதே போன்று அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலை இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு காற்றில் பறக்க விட்டிருக்கிறது. தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் பேச முன் வைக்கிறாரோ, பேச எழுந்திருக்க தொடங்குகிறாரோ, அந்த இருக்கையிலிருந்து எழும்பொழுதே உடனடியாக நேரலை துண்டிப்பது என்பது ஜனநாயகத்தினுடைய குரலை நசுக்குவதோடு ஜனநாயகத்தினுடைய மாண்பை சீர்குலைக்கக்கூடிய ஒரு சட்டப்பேரவையாக இன்றைக்கு விடியா திமுக அரசினுடைய சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீதிமன்ற அறிவுறுத்தல்கள் காற்றில் பறக்க விடப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தை நாடியும் கூட அதனையெல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு தான் தோண்டித்தனமாக செயல்படுவதாகவே இது இது போன்ற ஒரு நிலை இருக்கிறது. குறிப்பாக காவிரி அந்த நடுவர் மன்ற விவகாரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் சட்ட போராட்டத்தை நடத்தியது என்று ஏற்கனவே அவர் விவாதித்து பேசுகிற பொழுது அதனையும் இவர்கள் துண்டித்திருக்கிறார்கள். குறிப்பாக மேகதாது அணை கட்டுவதை பற்றி விவாதிக்க ஆணையத்திற்கோ அந்த குழுவிற்கோ எந்த விதமான அதிகாரமும் இல்லை. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவது குறித்து விவாதத்தை ஆணையத்திடம் கொண்டு வர பல முயற்சிகளை மேற்கொண்ட போதெல்லாம் அதனை விவாதிக்கும் அதிகாரம் ஆணையத்திற்கு இல்லை என்றும் இது விவாதப் பொருளாக சேர்க்கக்கூடாது என்று கடுமையாக எதிர்த்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதனை பற்றித்தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இன்றைய தினமும் அது குறித்து பேசியிருக்கிறார். விவசாயிகள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறது, காவிரியில் இருக்கக்கூடிய அந்த கர்நாடக அரசு எப்படி தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது, அதற்கு எப்படி இந்த விடியா திமுக அரசு துணை போகிறது, இதை பற்றி பேசுவதற்கு சட்டமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அவர் பேசுவதை அவர்கள் நேரலையை துண்டிக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தினுடைய மாண்பு இந்த சட்டமன்றத்தில் பேணி காக்கப்படுகிறது என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேகதாது அணை குறைச்சி அந்த பிரச்சனை வருகிற பொழுது மத்திய நீர்வள கமிஷன் பார்வைக்கு சென்றபொழுது அதிமுக, குறிப்பாக புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அரசு ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மத்திய நீர்வள கமிஷன் அன்றைக்கு இருந்த அந்த இயக்குனர் மீது உச்சநீதி உச்சநீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்ததோடு அதை தொடர்ந்து இந்த அதிமுகவுடைய ஆட்சி இருக்கும் வரை மத்திய நீர்வள கமிஷனோ காவிரி மேலாண்மை ஆணையமோ மேகதாது பிரச்சனையும் அதன் கூட்டத்தில் கொண்டு வர முயற்சிக்கவில்லை. அதே நேரத்தில் அதிமுக தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. குறிப்பாக வேறொரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதையும் அதிமுக ஆட்சி காலத்தில் மேகதாது அணை பற்றிய விவாதம் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் கொண்டு வர அனுமதிக்கப்பட்டதே இல்லை என்பதையும் ஏற்கனவே சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆணையத்தினுடைய வரையறுக்கப்பட்ட பணி வரம்புக்குள் அப்பாற்பட்டு மேகதாது அணை கட்டுவது பற்றிய விவாதத்தை இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை அந்த ஆணைய கூட்டத்தில் அனுமதித்திருக்கிறது திமுக. கர்நாடக அரசு ஆணையத்தின் விவாத பொருளில் தந்திரமாக இதை சேர்த்திருக்கிறது. மேகதாது பற்றிய விவாதம் அதாவது அதிமுகவுடைய எதிர்ப்பையும் மீறி சேர்க்கப்பட்டிருந்தால் திமுக உடனடியாக வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் அதை திமுக செய்யவில்லை. மேகதாது அணை விவகாரத்தில் அனுமதிக்கப்பட்டதோடு அந்த விவாதத்தில் ஏன் கலந்து கொண்டீர்கள் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருந்தார். தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை இந்த விடியா திமுக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆணையமும் அதனுடைய அதிகார வரம்பிற்கு சம்பந்தம் இல்லாமல் மேகதாது அணை கட்டுவது குறித்த கருத்தை மத்திய நீர்வள கமிஷனுடைய பரிந்துரை செய்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்திருக்கிறார். மத்திய நீர்வள கமிஷன் மீது தொடுத்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. உடனடியாக இந்த வழக்கை இந்த விசாரிப்பதற்கு இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்துவதாக, அதே போல தமிழக விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், அதனை உறுதி செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசியிருந்தார். அப்படி பேசியிருக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்துடைய மாண்பு என்பது பேசுவதற்கு கூட அனுமதிக்காத ஒரு சட்டப்பேரவை எதற்கு இந்த விவாதம் நடத்தப்படுகிறது? விவாதம் என்றால் என்ன என்று கூட தெரியாத ஒரு அரசாங்கமாக இந்த விடியா திமுக அரசு இருப்பதும், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவருடைய உரையை திட்டமிட்டே வேண்டுமென்றே நிறுத்துவதும் துண்டிப்பதும் என்பது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய செயலாகவே மக்கள் பார்க்கிறார்கள், விவசாயிகள் பார்க்கிறார்கள். எனவே எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த பேசக்கூடிய இந்த நேரலை நிறுத்துவது என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கும் வாக்களித்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அதே போன்று விவசாயிகளுக்கும் எதிரான ஒரு நடவடிக்கையை இந்த விடியா திமுக அரசு முன்னெடுத்து வருவது மாபெரும் கண்டனத்துக்குரியது என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவருடைய கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பது இன்றைக்கு நேரலை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தல் காற்றில் பறக்க விடப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்தினுடைய மாண்பை கேலி கூத்தாக்கக்கூடிய ஒரு சட்டப்பேரவையினுடைய நடவடிக்கையாகவே விவசாய பெருமக்களும் தமிழக மக்களும் பார்ப்பது குறிப்பிடத்தக்கது. சைது.